எல்லாம் இன்பமயம். நாம் விடுகின்ற மூச்சு எங்கே தொடங்கியது, எந்த இடத்திலே அது ஆரம்பித்து நம்மை வழிநடத்துகிறது? தாயின் கருவிலே துவங்கும் பொழுதே அந்த மூச்சு இயக்கம் செயல்பட ஆரம்பித்து விட்டது. தாயின் மூச்சுக்காற்றிலே அந்த சிசுவிலே நாம் சுவாசித்தோம். தாயை விட்டு பிரிந்து வெளியே வந்த பிறகு இந்த பூமியிலே இருக்கக்கூடிய காற்றை சுவாசிக்கிறோம். அப்படி ஹிருதயத்தின் இயக்கம் அந்த ஆரம்ப புள்ளியிலேயே துவங்கிவிட்டது. அப்படிப்பட்ட இருதயத்தை காப்பாற்றுவது மிகவும் பேணி காக்க வேண்டியது. அந்த இதயத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? ஆனால் நாம் சில பேரை பார்ப்போம், ஈரமே இல்லாத இருதயம்டா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அவர்களுடைய இதய துடிப்பு வேகமாக துடித்து கொண்டிருக்கும். ஆவேசத்தில் இருப்பவங்க இதய துடிப்பு படபடபடன் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். பயந்தவங்க அவங்களுடைய இதய துடிப்பும் படபடத்து கொண்டு தான் இருக்கும். ஆகவே ஒவ்வொரு செயல்லேயும் நாம் இதயத்தோடு தொடர்பு கொள்ளுகிறோம். அப்படிப்பட்ட இதயம் சரியாக இயங்க வேண்டும். ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லிட்டாங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு. அந்த ஹார்ட்டில் ரத்த அடைப்புன்னா அறுத்து இப்போ வைத்தியம் பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு இந்த பூமியில் பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான உடல் உறுப்பு அந்த ஹிருதயம். ஒவ்வொரு நாடி நரம்பையும் சரியாக இயங்க வைக்கிறதும் அந்த ஹிருதயம். நாடியின் வேகம் சீராக இல்லைன்னா நோய் வருதுன்னு அர்த்தம். துடிதுடிப்பை நமக்கு காட்டுவதும் அந்த ஹிருதயம். அப்படிப்பட்ட ஹிருதயத்தை காப்பாற்றுவதற்கு, சரியான முறையிலே பேணி காப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதீத அழுத்தத்தை தராமல் இருக்க வேண்டும். ரொம்பவும் ஆவேசப்பட்டு பேசாமல் இருக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களில் தலையிட்டு பயப்பட வேண்டும், பயப்படாமல் இருக்க வேண்டும். தலையிடாமல் பயப்படாமல் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒவ்வொரு செயலையுமே அந்த ஹிருதயத்தை நாம் சரியாக வைத்து கொள்வதற்கு காரணமாக இருக்கும். ஆகவே ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை எப்படி முக்கியமோ அந்த வாழ்க்கையிலே வாழ்கின்ற இந்த சரீரத்திற்கு ஹிருதயம் மிகவும் முக்கியம். பேணி காப்பது, அதன் நமது கடமை. ஆகவே இந்த voice of healings for your heart என்ற இந்த சேனல் மூலமாக இதய துடிப்பை சீர்படுத்தி கொள்ளுங்கள். இதய துடிப்புக்கு தடையில்லாமல் இருங்கள், அதிக பாதிப்பை தராமல் இருங்கள் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம். இதை சிந்திப்போம், செயல்படுவோம். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.